ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Pranav and Prahaan vlogs. இன்னைக்கு வந்து நம்ம புத்தாண்டு செலிப்ரேஷன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டே கண்ணாடியில் பார்க்கணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதனால் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் வந்து தூங்கினேன். காலையில் எழுந்து வந்தோடனையும் நான் வந்து கண்ணாடியில் இதெல்லாம் பார்த்துட்டு கண்ணாடியை எடுத்து மேலே வச்சுட்டு அப்புறம் எடுத்த வீடியோ தாங்க இது. ஸோ என் பையனும் வந்து நான் நைட்டே வந்து சொல்லியிருந்தேன், காலையில் எழுந்தோடனே நீ வந்து இதெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் எழுந்து வந்தோடனேயுமே வந்து முதல்ல சாமி கும்பிட்டுட்டு அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்கீங்க என்னன்னு நம்மக்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா அவனோட ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தான்.
சாய், என்ன வேண்டிக்கிற?
VIP.
அவ்வளோ இம்பார்ட்டன்ட்.
ஓகே, வேற? விஐபி இம்பார்ட்டன்ட் தான், வேண்டிக்கிற அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை.
Eagle book.
வேற?
Trophy.
சரி வா.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து படிக்கிறத காட்டிலும் டிசிப்ளின்டாக இருக்கணுங்கிறத வந்து நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி ரொம்ப வந்து அதை தான் விருப்பப்படுவோம். ஸோ அதனால் கேர்ஸ்ன்னு ஒன்று ஃபாலோ பண்ணி தான் அவங்க ஸ்கூலில் விஐபின்னு எவ்ரி மந்த் கொடுப்பாங்க. ஸோ நீ வந்து டிசிப்ளின்டாக இருந்தால் தான் உனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்ததுனால அவன் மனசுக்குள்ளே அவ்வளோ ஆசை இருக்குது, இந்த மந்த்து கிடச்சிடணும் அந்த மந்த்து கிடச்சிடணும்னு சொல்லி. அதனால தான் அவன் வந்து ப்ரே பண்ணியிருக்கான். ஸோ நான் வந்து காலையில் எழுந்தோடனேயுமே கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு பருப்பையும் வந்து உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்துடலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணணும். அப்புறம் பருப்பு வந்து சாம்பாருக்கு அது பாட்டுக்கு ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம வந்து காய்கறி ஒரு பக்கம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் அதை தான் வச்சேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ் வந்து 1 இயர் ஆயிடுச்சு. லாஸ்ட் இயர் வந்து இந்த மார்ச் எண்டில் தான் நாங்கள் வந்தோம். அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு புத்தாண்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு செலிப்ரேட் பண்ணது வந்து நியூ இயர் தான், தமிழ் நியூ இயர் தான். ஸோ அதனால அது கொஞ்சம் ஸ்பெஷல்னே சொல்லலாம். யூஸ்வலாகவே இந்த மாதிரி என்ன விசேஷங்கள் வந்தாலும் எனக்கு வந்து நிறைய வந்து சமைச்சு வெரைட்டியாக சமைச்சு உட்காந்து சாப்பிட்றதுங்கிறது வந்து ரொம்ப வந்து பிடிக்கும். அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நான் வந்து விடாமல் செய்வேன். இந்த மாதிரி நிறைய சாமிக்கு பண்ணுறது அதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சி செய்வேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து காலிஃப்ளவரை வந்து உருளைக்கிழங்கும் பருப்பு வச்சதுக்கு அப்புறமா காலிஃப்ளவர் பக்கோடா போட்டுடலான்னு சொல்லிட்டு, அதாவது 65 போடலான்னு நான் வந்து அதை முதல்ல கட் பண்ணி எடுத்து பிளஞ்ச் பண்ணிட்டு அதை கட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இதை வந்து ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெரிய வேலையாக தெரியும், நிறையவும் வந்து பூவும் பெருசாக இருந்ததுனால டைம் எடுக்கும் இல்லையா, அதனால நான் ஒன்று ஒன்றா செப்பரேட்டாக எடுத்துட்டு தண்ணியை வந்து ஒரு சைடு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல இதை பிளஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா அப்புறம் இதுக்கு மேரினேஷன் பண்ணோம். மேரினேட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவராவது வச்சா தான் வந்து அதை பொரித்து எடுக்கும் போது நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளேயும் வெந்திருக்கும். ஸோ அதோடு வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு வந்து பருப்பு வச்சிட்டோம் இல்லையா? ஸோ காயும் நம்ம வேக வச்சிட்டோம்னா அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் தான் வைக்கலான்னு சொல்லி கத்திரிக்காய் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணேன். நாங்கள் வந்து அந்தளவுக்கு கத்திரிக்காய்லாம் சாப்பிட மாட்டோம். அதனால தான் ரெண்டே ரெண்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இதே வந்து கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதனாலும் அந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் சாப்பிட்டு கத்திரிக்காவை ஆஸ் யூஷுவல் நாங்கள் ஒதுக்கி தான் வைப்போம். இருந்தாலும் ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக நான் கண்டிப்பாக வந்து கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் கத்திரிக்காயோடலாம் வைப்பேன். அதே புளிக்குழம்பும் சரி. இதோட வந்து முருங்கைக்காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டோரில் வந்து ட்ரையாக தான் வந்து கிடைக்கிது, காஞ்சி போய் தான் இருக்குது. ஸோ அது வாங்குறதுக்கு இந்த ஃப்ரோசன் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இது வாங்கி வச்சுருந்தேன். அதோட லாஸ்ட் பேட்ச் தான். ஸோ அதையுமே நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதையே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சிங்கன்னா அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அந்த வாசனையே நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிடும்போது. அதனால நான் முருங்கைக்காய் தான் எடுத்திருந்தேன் இதோட வந்து போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாம்பாருக்கு வந்து தேவையானது எல்லாமே நான் வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் வெங்காயம், தக்காளி, அப்புறம் இந்த காய்கறி இதெல்லாமே போட்டு வேக வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் ஒரு பாத்திரத்தை வந்து வச்சுட்ருந்தேன். ஏன்னா சைட் பை இது வெந்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நமக்கு பருப்பு வெந்துருச்சு, புளியும் வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இது வெந்துட்டு இருந்துச்சுன்னா சைட் பை நம்ம இன்னொரு வேலையுமே வந்து பார்த்துட்ருக்கலாம். அதனால நான் இது போட்டு வச்சிட்டேன். எப்பயுமே வந்து நம்ம பருப்பு வச்சிருந்தாலுமே இதையும் இப்படி சைடில் நம்ம வேக வச்சுட்டு இருந்தோம்னா பருப்பு வெந்துச்சுன்னா கடைசியாக நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இது வந்து காலிஃப்ளவருக்காக வச்சுருந்தேன் தண்ணியும் நல்லா சுட்டுருச்சு. அதில் காலிஃப்ளவர் வந்து போட்டு நம்ம பிளஞ்ச் பண்ண வேண்டியதுதான். ஸோ இந்த காய்கறி மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வேக வச்சுருந்தேன். ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் மிளகாத்தூள் வந்து போடுவேன். இது மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கலந்துருக்க ஒரு பொடி வீட்லேயே நான் அரைச்சி கொடுத்தது. ஸோ அது வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு விட்டேன். அந்த சைட் பை நமக்கு வந்து காலிஃப்ளவருமே வெந்துடுச்சு. அதையுமே நான் எடுத்து இறக்கி வச்சுட்டு மேரினேட் பண்ணி ஒரு உரம் வச்சுட்டேன். ஸோ அதை வந்து நான் வீடியோ எடுக்கலை. அப்புறமா காய்கறி பொரியல் பண்ணுறதுக்கு 2 சைட் டிஷ் பண்ணலான்னு சொல்லி டிசைட் பண்ணி தான் ஒன்று வந்து குருமா மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு, அதாவது உருளைக்கிழங்கு கிரேவி மாதிரி வைப்போம் அப்படின்னு சொல்லி தான் உருளைக்கிழங்கு வந்து பருப்போடு வேக போட்டிருந்தேன். இன்னொன்று வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு சும்மா ஒரு கேரட் கொஞ்சம் பீன்ஸ், ஏன்னா நானும் என் ஹஸ்பண்ட் தான் இங்கே வந்து சாப்பிடுவோம். பசங்களுக்கு வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக தான் ஊட்டணும். ஸோ அதனால் ஒரு கேரட்டு ஒரு கொஞ்சம் பீன்ஸ் போட்டு நம்ம செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அதையுமே பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் க்யூப் சைஸில். யூஸ்வலாக எல்லாரும் செய்கிற மாதிரி ஒரு ஒரு பொரியல் அந்த மாதிரி தான். இருந்தாலும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா? நான் வந்து இப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து சென்னையில் இருக்கும்போது அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்றா இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேரட்டை வந்து சர்க்கிள் சர்க்கிளாகவே கட் பண்ணி ஃப்ரை மாதிரி பண்ணுவாங்க. நான் அதை அவங்கக்கிட்ட தான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தேன். ஸோ அதுலேருந்து நானுமே வந்து கேரட் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறது, அதே டைப்பில் அவரைக்காவுமே அவங்க ஃப்ரை பண்ணுவாங்க. அது ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஸோ அதுலேருந்து நானுமே அப்பப்போ வந்து கேரட்டும் சரி அவரைக்காவும் சரி அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நான் வந்து சைட் டிஷ் ரெடி பண்ணுவேன். அந்த மாதிரி சில இது நம்ம ரெகுலராக பண்ணுறது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். நமக்கு என்னைக்காச்சும் அது ட்ரை பண்ணும்போது பிடிக்கலாம். ஸோ அதனால தான் நான் வந்து என்னோடய ஸ்டைல் ஆஃப் குக்கிங்கை வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த இது வந்து ரொம்ப சிம்பிளான இதுதான். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா காயெல்லாம் வெந்துருச்சு. கடைசியாக நான் வந்து கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டு கடை சாம்பார் பொடி தான் வீட்டிலேயே அரைச்சோம், அதெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஸோ கடை பொடி தான் வந்து போட்டேன். அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொதிச்சோன்னுமே பார்த்தீங்கன்னா இதோட நம்ம புளியும் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் வந்து பருப்பையும் ஊற்றணும்னு சொல்லிட்டு புளியும் ஊற்றினேன் ஃபஸ்ட்டு. ஸோ புளியை ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா பருப்பு ஊற்றி நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா பருப்பு ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும், ஆல்ரெடி வெந்துருச்சு இல்லையா? ஸோ இதோட தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். யூஸ்வலாக நம்ம சாம்பார் தாளிக்கும் போது கடுகு மட்டும் இல்லாமல் சீரகமும் போட்டு தாளித்தோன்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். அதோட வந்து சில டைம் நம்ம ஒரு 7 காஞ்ச மிளகாய் போட்டாலுமே இன்னுமே நமக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நான் வந்து கருவேப்பிலையே இங்கே வந்து அதிகமாக வாங்குறதில்ல. சரி, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஏதாவதுனா மட்டும்தான் வந்து கருவேப்பிலையே யூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே கட்டி பெருங்காயம் இல்லாததுனால நான் தாளிக்கும் போது தான் பெருங்காயமே போடுவேன். ஸோ நான் அதே மாதிரி சீரகம் கடுகு போட்டு தாளித்து சாம்பாரை முதல்ல எடுத்து வச்சுட்டேன். சரி, எல்லாம் ரைஸு ஒரு பக்கம் வந்து குக்கரில் வச்சிடலான்னு யூஸ்வலாக வந்து வடித்து செய்வேன். இந்த மாதிரி டைமில் தான் வந்து டைம் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்காக நான் வந்து குக்கர்லேயே வச்சிடுறது. இல்லைனா வந்து அது கொஞ்சம் நேரம் ஆகிற மாதிரி எனக்கு தோணும். ஸோ அதே இதை பாத்திரத்தை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு அந்த கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா அதே கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு இதோட வந்து ஆனியன் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். ஆனியனோட பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணும்போது எய்தர் வந்து மூங் தால் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு இருந்தால் சோக் பண்ணியும் நீங்கள் போடலாம், இல்லைன்னா டேரெக்டாகவும் போடலாம், ரெண்டுமே போடலாம். எனக்கு வந்து கடிச்சா நல்லா இதுவாகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சோக் பண்ணி போடலாம். இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக போட்டாலும் அது வந்து ஒரு கிறிஸ்பாக அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து டேரெக்டாக தான் வந்து மூங் தால் போட்டுக்கிறேன். அதோட பீன்ஸுமே போட்டு கொஞ்ச நேரம் அதை நல்லா வதக்கி விட்டுடுங்க. சும்மா ஒரு 5 மினிட்ஸ் வதக்கினா போதும். அதோட மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அவ்வளோதான். வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்க தேவையில்ல. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து உப்பும் கொஞ்சம் நம்ம தேவைக்கேற்ப உப்புமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும் இல்லையா? அதனால வந்து மூடி போட்டு நான் வந்து அது வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டேன். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நமக்கு ஆல்ரெடி பருப்போடு வெந்துருச்சு. ஸோ அதையுமே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி, அதே மாதிரி நான் வந்து கடுகு போடாமல் நம்ம அந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பட்டை, லவங்கம் அதெல்லாம் போட்டால் அந்த குருமா டைப்புக்கு வந்து நல்லாயிருக்கும். இது வந்து என்னோட ஒன் ஆஃப் the favourite. நான் வந்து பொங்கலாக இருந்தாலும் கண்டிப்பாக இதை வந்து செய்வேன். இந்த மாதிரி என்ன விசேஷ நாட்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா மாதிரியே வச்சுருவேன். ஒயிட் குருமா ஒன்று செய்வாங்க, அதுவும் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கொஞ்சம் காரம் போட்டு செஞ்சுருக்கேன். அதுதான் அந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் இதுவானதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டு நல்லா இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு போடுறதுனால நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டாலும் நல்லது தான். ஸோ நான் உருளைக்கிழங்கு சேர்க்குறதுல எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக பெருங்காயத்தூளும் போட்டுருவேன். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். பட் நான் அன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு சேர்க்க மறந்துட்டேன் ஆக்சுவலாக. ஸோ நான் 2-3 ஐட்டம் பண்ணிகிட்டு இருந்ததில் அதை மறந்துட்டேன். ஸோ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நான் வந்து வேக வச்சு எடுத்ததை கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோடையும் வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் வந்து வெந்துருச்சு ஆக்சுவலி நல்லாவே. இதுக்கு வந்து நான் ஃபைனலாக வந்து தேங்காய் பூ வந்து துருவின தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் இறக்குவோம். அது போட்டால் இன்னுமே கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இது போட்டால் வந்து நல்லாயிருக்கும். அதை போட்டு நாங்கள் இறக்கி வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா இதோட வெங்காயம் தக்காளியோட மேஷ் பண்ணிவிட்டு இதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஏன்னா உப்பு வந்து அந்த அளவுக்கு வந்து சோறாது நமக்கு தனியாக இது பண்ணும்போது. ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம இது பண்ணால் தான் அதோட நல்லா வந்து சோர்ந்து வரும். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து, உப்புக்கு அப்புறமா மஞ்சத்தூள், மஞ்சத்தூளோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள், இது எல்லாமே வந்து சேர்த்து அவ்வளோதாங்க. கொஞ்சம் கரம் மசாலா வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, அதுவுமே ஆப்ஷனல் தான், போட்டால் நல்லாயிருக்கும். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் இது எல்லாமே வந்து ஒன்றா சேர்கிற அளவுக்கு கொஞ்ச நேரம் வேக விட்டால் போதும். நம்ம ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததாக இருக்குது, இருந்தாலும் இந்த மசாலா வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகிறதுக்காக வேண்டி நம்ம கொஞ்ச நேரம் விட்டுட்டு நான் வந்து பட்டாணி இதோட ஆட் பண்ணுவேன். பட்டாணி யூஸ்வலாக வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச பட்டாணியை தான் ஊற வச்சு போடுவேன். என்கிட்ட அப்படி இல்லாததுனால நான் ஃப்ரோசன் பட்டாணி வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஃப்ரோசன் பட்டாணியை தான் வாஷ் பண்ணி அதை இதோட மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் போடுறதுக்காக பேஸ்ட் ரெடி பண்ணிட்டேன்.
கோகனட் பேஸ்ட்னு சொல்லிட்டு தேங்காய் துருவின தேங்காயில் நல்லா கசகசாவும் சோம்பும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா இதோட மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும் குருமா. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து என்னோடய ஆல் டைம் ஃபேவரட். எங்கள் அம்மா வந்து ஸ்கூல் டேஸ்லேயும் ரெகுலராக பண்ணி தருவாங்க. பொங்கல்னால் கன்ஃபார்மாக வந்து ஒரு சைடிஷ் இது இருக்கும். ஸோ அதனால் நான் என்னனாலும் அதை பண்ணிவிடுவேன். அது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பாயசத்துக்கு ரெடி பண்ணலான்னு வந்து கீ போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா சேமியாவும் பயத்தம்பருப்பு இருக்குது இல்லையா, மூங் டால், அது ரெண்டுமே வந்து போட்டு நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு பாலும் கொஞ்சம் தண்ணியும் போட்டு ஒரு இதில் அதில் வேக வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஃபுல்லாக பாலில் வேக வைக்க முடியாதுன்னு சொல்லி பால் கொஞ்சம் கலந்தால் நல்லாயிருக்கும்னு பால் கலந்ததோடு நான் வந்து அது ரெண்டுத்தையுமே வந்து வேக வச்சுக்கிட்டேன் ஒரு பாத்திரத்தில். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மாங்காய் பச்சடி செய்யலாம். மாங்காய் பச்சடி தான் வந்து ஸ்பெஷல் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா. அதுதான் வந்து வருஷப்பிறப்போட ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. ஏன்னா இனிப்பு, புளிப்பு, காரம், இது கசப்பு, இது எல்லாமே இருக்கணும்னு சொல்லிட்டு கசப்புக்கு வந்து நாங்கள் பாவக்காவும் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் யாருமே சாப்பிட மாட்டோம். ஆனால் அத்தை வந்து பண்ணுவாங்க. அதனால நான் இங்கே பாவக்காய் வாங்கி செய்யலை. இதுலேயுமே நிறைய பேர் வந்து வேப்பம்பூலாம் கலப்பாங்க. பட் நான் அது கசப்புக்கு அது மட்டும் சேர்க்கல, மற்றது எல்லாமே சேர்த்துருந்தேன். இந்த மாங்காய் பச்சடி தான் நான் ஸ்பெஷல்னு சொன்னேன் இல்லையா, அதனால எல்லார் வீட்லேயுமே வருஷப்பிறப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி இருக்கும் நம்ம சைடில், அதாவது எங்கள் சைடில். அதை வந்து நீங்கள் 2-3 இதுவாக பண்ணலாம். கிரேட் பண்ணி போடலாம், இந்த மாதிரி கட் பண்ணி போடலாம், இல்லைன்னா பொடியாக ஊறுகாய்க்கு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி கூட போடலாம். 2-3 வெரைட்டியாக நம்ம போடலாம். அது வெந்துடும். முதல்ல நீங்கள் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். சைடில் நான் வந்து வடைக்கு தாங்க மாவு ஆட்டிகிட்டு இருந்தேன். கிரைண்டரில் ஆட்டினா தான் எப்பயுமே கிறிஸ்பியாக இருக்கும். அதனால கிரைண்டரில் தான் ஆட்டுவேன். ஸோ இதுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுட்டு இதோட வந்து மிளகாத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணி உப்பு கொஞ்சோண்டு, ஏன்னா ஸ்வீட்டு நம்ம வந்து ஆட் பண்ணுவோம், அதுக்கு உப்பு இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதோட கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து வேகட்டும்னு சொல்லி அதை கொஞ்சம் நேரம் வந்து மூடி போட்டு வேக வச்சுட்டேன். மூடி போட்டால் கொஞ்சம் குவிக்காக வேகும் இல்லையா, அதனால இது ஒரு சைடு வெந்து நல்லா வந்ததுக்கப்புறமா நான் நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெல்லம் போட்டேன். ஏன்னா வேகத்துக்கு முன்னாடி போட்டிங்கன்னா வேகாது, அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வெல்லமும் சீனியும் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து வெல்லம் சேர்த்தா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து அச்சு வெல்லம் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சுகர், அதாவது சர்க்கரை இருக்கு இல்லையா, ஒயிட் சுகர், அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அந்த சுகர் வந்து, அதாவது இந்த சர்க்கரை வந்து மிக்ஸ் ஆனால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு நல்லாவே குக் ஆயிடுச்சு. அதனால் இதை மிக்ஸ் 5 வந்ததுக்கப்புறம் இதுவுமே வந்து ஆப்ஷனலாக நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். துருவின தேங்காய். நான் வந்து தேங்காய் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி அக்கேஷனுக்கு நான் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். ஸோ இது எல்லாமே முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணியாச்சு. வடை போட்டது, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் பொரிச்சது, இதெல்லாம் எடுக்கும் போது பேட்ரி லோவாயிடுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ அது மட்டும்தான் மிஸ்ஸிங். மித்த எல்லாமே வந்து நான் என்னென்ன செஞ்சேன்றதை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன். இதுதாங்க மெனு.
கேரட் பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு குருமா, பாயசம், அப்பளம், சாம்பார், ரசம், மாங்காய் பச்சடி, காலிஃப்ளவர் 65, அதுக்கப்புறம் வந்து வடை, ஒயிட் ரைஸ், இதோட பிக்கல். இதுதாங்க எங்களோட மெனு. ஸோ ஸ்ப்ரிங் சீசன் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்குது. வெளிலலாம் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் இந்த வீக் ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக கொஞ்சம் ஜாக்கெட் ஃப்ரீயாக நம்ம சுற்றுற மாதிரி இருந்தது. ஸோ செடியெலாம் இப்போ தாங்க துளுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ போக போக வந்து அந்த செரி இதெல்லாம் வரும். அது வரும்போது நான் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பை.